அண்ணா என்னை காப்பாத்துங்க என சீமானிடம் கதறி எழுத புரோக்கர் சங்கர் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அவரே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இது மக்கள் கருத்து அப்படின்னு மற்றவர்களை நம்ப வைப்பதற்காகவே ஒரு சில வேலைகளை பார்க்கக்கூடிய பல நபர்கள் இங்கே இருக்காங்க. அதுவும் இப்போ எல்லாரும் ஊடகங்கள்ங்கிற பெயரில் கிளம்பிட்டு மக்களுடைய கருத்து என்ன, மக்களுக்கான வரி என்ன அப்படிங்கிறத பேசுறதை தவிர்த்து எதை பேசினால் நமக்கு பணம் வரும், யார் நமக்கு அதிக பணம் கொடுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்த நிறைய நபர்கள் இங்கே உருவானதால் மிகப்பெரிய ஒரு மோசமான சமூகமாக சமூக ஊடகங்கள் கூட மாறுற நிலைமை இப்போ ஏற்பட்டு வருது. அதில் மிக முக்கியமான ஒரு பச்சை துரோகின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இந்த சவுக்கு சங்கர். இவரெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம மதிக்கவே கூடாது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக ஒரு மனிதர் இருக்க முடியும்னு சொல்லிட்டு மக்கள் தெரிந்து கொள்ளணும் இல்லையா? அதற்காகவாவது அவரை நம்ம பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. சமீபத்தில் ஏதோ ஒரு கூட்டம் நடத்தி தீபாவளிக்காக அவர்களே வந்து ஒரு படம் வெளியிட்டு ஒவ்வொருத்தர் நபர்களை பற்றியும் பேச சொல்லி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதில் seeman வந்த உடனே மிக கேலியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் முதல்வர் ஆவதில் விருப்பமில்லை, அவர் நடத்துவது கா கட்சி நடத்துவது ஒரு காமெடிக்காக தான், அவருடைய வாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் முப்பத்தாறு லட்சம் வாக்கு அப்படிங்கிறது சும்மா ஏதோ வந்துட்டு போனதுங்கிற மாதிரியான ஒரு நக்கல் தோணியில் பேசின அந்த விஷயங்களை பார்க்கும்போது எந்த தமிழனுக்காக இருந்தாலும் நிச்சயம் கோபம் பீரிட்டு வரும். அந்த வகையில் இதற்கு குறித்து யாரும் பேச மாட்டாங்களா, இதை ஏன் எல்லாரும் கடந்து போகிறாங்க, அவனை திட்டு கூட மாட்டுறாங்களேன்னு சொல்லி யோசிக்கும் போது சாட்டை துரைமுருகனை தவிர்த்து பாக்கியராஜன் அவர்களும் இன்றைய தினம் ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. அதுவும் மிக மிக முக்கியமான ஒரு உண்மை, இது நம்ம எல்லாருக்குமே தெரிய வேண்டும். இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் காலையில் சவுக்கு சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் கொஞ்சம் வேலையாக இருந்ததால் எடுக்காமல் இருந்திருக்கு. சரி ரொம்ப அர்ஜென்ட்டு உடனே பேசணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்ட பிறகு சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து கால் பண்ணலான்னு பண்ணும்போது என்னை கைது செய்வதாக ஒரு செய்தி வருது தோழர், அதனால் அண்ணங்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், கைது செய்யக்கூடாதுன்னு ஒரே ஒரு அறிக்கை போடணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி இருக்கான் பையன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அண்ணங்கிட்டன்னு சொல்லிட்டு அழைப்பை துண்டிச்சிருக்காரு. ஆனால் அண்ணங்கிட்ட அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு மூணு வாட்டி இந்த பையன் கால் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அப்புறம் அண்ணனிடம் கேட்டேன், ஏற்கனவே முதல் முறை அவர் சிறைக்கு சென்றபோது அரசை கண்டித்தார், ஆனாலும் அவன் நன்றி இல்லாமல் பேசியவன் என தெரிந்தும் என்ன பிரச்சனை என்று கேட்டுவிட்டு அது தவறு என்று தெரிந்ததும் கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட சொன்னவர் அண்ணன் seeman. இது குறித்து என்ன தெரிய வருது அப்படின்னா, என்னாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அந்த குணம் எப்பொழுதும் இந்த மாதிரி ஒரு புரோக்கர் பயலுக்கு வராதுங்கிறத மட்டும் நம்ம சொல்லி தெரியப்படுத்த விரும்புகிறோம்.